புரியுதுங்க? ஏங்கப்பா சட்டை பயங்கரமா இருக்கு. சும்மாக்காரங்க தோத்துருவாங்க.
அதுக்கு மேல இல்லையா நம்ம? என்ன சாப்பிட்ற?
ஐயோ, நான் இப்போ அந்த இதில் ஃபங்க்ஷனில் சாப்பிட்டு வந்தேன். சட்டை செம்மண்ணா, சட்டை செம்ம சட்டை.
சென்னையில தான் இருக்கு கடற்கரை.
அண்ணனோட சட்டையை பார்த்தீங்களா? ஒப்ப மௌனங்களா. நடிகர்கள் தோத்துருவாங்க. ஹிந்தி நடிகராக இருந்தாலும் சரி, ஹாலிவுட் நடிகராக இருந்தாலும் சரி, தோத்துருவாங்க. செம்ம செம்ம. க்ளீன் பண்ணுப்பா தம்பி.
எல்லாத்தையும் சேர்த்து.
ஆளு உயர மாலை, எப்படி ஆளு உயர மாலை, அண்ணன் ஜல்லிக்கட்டு காலை, வாழையடி வாழ ஓடுங்கய்யா மாலை. தட்டு. ஓ, நிறைய பேர் நினைப்பீங்க, சேலம் ஆர்ஆர் பிரியாணியை பார்த்தாரு கூல் சுரேஷ், அவர்கிட்ட வந்து கார் வாங்கிட்டு வந்துட்டாரு. அண்ணன் வரிச்சூர் செல்வத்தை அவர் வந்து பார்க்க வந்திருக்காரு, அண்ணன்ட்ட வந்து என்ன வாங்கிட்டு போக போறாரு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அண்ணன் கார் மட்டும் இல்லை, அண்ணனோட மனசுக்கு கப்பல் தருவாரு, ஹெலிகாப்டர் தருவாரு, ஏரோப்ளேன் தருவாரு, ஏன் ட்ரெயின் கூட தருவாரு. சாவியை கொடுத்து இந்தா கூலு வாங்கிட்டு ஓட்டிட்டு போ அப்படின்னுவாரு. ஆனால் நான் அதுக்காக இங்கே வரல. எப்போ நான் மதுரைக்கு வந்தாலும் அண்ணன்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறதுக்காக வருவேன். தட்டு. ஏன்னா உங்களுடைய பார்வைக்கு வரிச்சூர் செல்வம் அவர்கள் நல்லவரா தெரிகிறாரோ கெட்டவரா தெரிகிறாரோ, ஆனால் என்னுடைய பார்வைக்கு நல்லவராக தான் தெரிகிறாரு. முக்கியமாக நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால தான் இந்த மதுரைக்கு வந்தாக்க மதுரை மீனாட்சி அம்மனை பார்க்கறது, அதுக்கப்புறம் அண்ணனை வந்து பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறது.
ஆ
செல்வத்தில் செல்வம் வரிச்சியூர் செல்வம், அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை.
இருக்குது.
என்னது போனதுக்கு அப்புறம் தான் நீங்க சொல்லுவீங்க.
அதான் நீங்க சொன்னீங்க, நீங்க தான் சொன்னீங்க.
ஆமா ஆமா, தெரிஞ்சுதான் நான் மேலே வந்திருப்பேன்.
அர்ஜுன் சார்.
ஆ ஆமா, நீங்க நின்று தனியா நின்று ரொம்ப நேரம் போட்டோ எடுக்கிறீங்களா?
ஆ, அது ஆள் தான் வந்து ஏற்கனவே இருந்துச்சு ஒரே
ஆனா அப்புறம் அண்ணன்ட்ட பேசுனீங்க, ரோபோ சங்கர் அண்ணன் பேசுனீங்களா?
ஆமா ஆ
அப்படியே சரி, நாங்களும் வெளியில
அப்படியா? அதுக்கப்புறம் தான் நீங்கள் வர வழியில ஃபோன் பண்ணீங்க. நான் ஒரு இதில் தான் ரூம் போட்டு தங்கியிருக்கேன். சுத்தமாக எனக்கு ஞாபகம் இல்லை.
சிக்கன் சிக்கன் வேணாம்,
இருந்துச்சு தான் வந்திருப்பேன்.
ஜூஸ்
சிக்கன் சாப்பிடுங்களா தம்பி? நீங்க
எல்லாம் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு தான் வராங்க.
சாப்பிடுங்க, ஒரு கொஞ்சம் கொஞ்சம்.